மாண்புமிகு செந்தூர் பாண்டியன், செந்தூர்கனி ஆகியோரின் மகன் செல்வன் செந்த அர்ஜுன் ஆகிய நான் திருவாளர்கள் சுடலே ஜெயா ஆகியோரின் மகள் செல்வி எஸ் சித்ரா ஆகிய தங்களை இன்று முதல் எனது வாழ்வினராக ஏற்றுக்கொள்கிறேன். நான் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கேற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன். வாழ்வில் என்னிடமிருந்து என்னென்ன உரிமைகளை எதிர்பார்க்க தங்களுக்கு உரிமை உண்டோ அவ்வளவு உரிமைகளையும் தங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கு உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் சாசனத்தின் மேல் ஆணையாக இதன் அடையாளமாக மலர் மாலை அணிவித்து உங்களை துணையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு சுடலை ஜெயா ஆகியோரின் மகள் செல்வி எஸ் சித்ரா ஆகிய நான் திருவாளர்கள் செந்தூர் பாண்டியன், செந்தூர் கனி ஆகியோரின் மகன் செல்வன் செந்த அர்ஜுன் ஆகிய தங்களை இன்று முதல் எனது வாழ்வினராக ஏற்றுக்கொள்கிறேன். நான் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கேற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன். வாழ்வில் என்னிடம் இருந்து என்னென்ன உரிமைகளை எதிர்பார்க்க தங்களுக்கு உரிமை உண்டோ அவ்வளவு உரிமைகளையும் தங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கு உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையினை அணிகிறேன்.
தலைவர் அவர்கள் மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிறார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மணமக்களுக்கு வாழ்த்து கேடயத்தை வழங்குகிறார். மணமகன் அர்ஜுன் அவர்களின் குடும்பத்தின் சார்பில் கட்சியின் வளர்ச்சி நிதியாக
மணவிழா நாயகன் மணமகன் வழக்குரைஞர் அர்ஜுன் அவர்களே, மணவிழா நாயகி மணமகள் சித்ரா அவர்களே, மணமகனின் தந்தை திரு செந்தூர் பாண்டியன் அவர்களே, தாயார் செந்தூர் கனி அவர்களே, மணமகளின் தாயார் திருமதி ஜெயா அவர்களே, இந்த மணவிழா நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற சரவணகுமார் அவர்களே, மருத்துவர் ச. அனிதா அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வழக்குரைஞர் ராஜேஷ்குமார், ஆட்டோ மா கணேசன், முரசு தமிழப்பன், சையது ரஃபி, மருத்துவர் சுதாகர், சக்தி முருகன் ஆகிய தோழர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற ரஞ்சித் பாண்டியன் அவர்களே, கு. செந்தில்வேல் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் மு. கலைவேந்தர் அவர்களே, மற்றும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வில்லவன் கோதை அவர்களே, ஐந்திணை மக்கள் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வை தேவதாஸ் அவர்களே, கட்சியின் மேனாள் மண்டல செயலாளர் சோசு தமிழடியன் அவர்களே, தம்பி தமிழ்குட்டி அவர்களே, இரா கிட்டு அவர்களே மற்றும் நமது இயக்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, துணைநிலை அமைப்புகளின் முன்னணி பொறுப்பாளர்களே, வடக்கு சோட்டையந்தோப்பு முகாம் சிறுத்தைகளே, தம்பி கார்த்திக் பாண்டியன் உள்ளிட்ட முன்னோடிகளே, மணமக்களின் உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் அர்ஜுன், சித்ரா ஆகிய இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு என்னால் வர இயலாத ஒரு நெருக்கடியான சூழல். என்னுடைய சிற்றன்னை காலமாகி இன்றைக்கு 8வது நாள், எட்டாம் துக்கம் படைக்கிற நாள். ஊரிலே இருந்து அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும். ஆனாலும் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கும் மணமக்களை வாழ்த்த வேண்டும். வாழ்வை தொடங்குகிற அவர்களை வாழ்த்த வேண்டும். வாழ்வை தொடங்கும் நாளிலேயே அவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் நிகழ்ந்துவிடக் கூடாது. அது காலம் முழுவதும் வலியை தரும் என்கிற நிலையை உணர்ந்து நான் உங்கள் முன்னால் இப்போது நின்று உங்களோடு சேர்ந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறேன்.
11 மணிக்கு விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும். ஊரிலே செய்ய வேண்டிய எட்டாம் துக்கம் நிகழ்வை அங்கு செல்ல இயலாத நிலையில் சென்னையிலே 2 மணிக்கு அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதில் பங்கேற்க வேண்டும். 4 மணிக்கு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கூட்டணியின் சார்பிலே குடியரசு துணைத் தலைவருக்கு போட்டியிடும் சுதர்ஷன் ரெட்டி அவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த நிகழ்விலும் நான் பங்கேற்க வேண்டும் என்கிற அவசரத்தால் தான் 11 மணி விமானத்தில் போக வேண்டிய சூழல். அதனால்தான் இந்த மேடையிலே கட்சியின் முன்னணி தலைவர்கள் பலரும் இருந்தாலும் கூட, தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் இருந்தாலும் கூட, அவர்கள் அனைவரும் மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டாலும் கூட அதற்கெல்லாம் நேரம் இடந்தரவில்லை என்கிற சூழலில் அவர்களின் சார்பாகவும் நான் மணமக்களை வாழ்த்துகிறேன். இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும், இவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று பலரும் வாழ்த்தக்கூடிய வகையில் இருவரும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நான் நெஞ்சார மீண்டும் மீண்டும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு வேறு பல நிகழ்ச்சிகள் எதுவும் வேண்டாம் என்று நான் தோழர்களிடத்திலே கேட்டுக்கொண்டேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் பல நிகழ்வுகளுக்கு தோழர்கள் ஏற்கனவே அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் என்னால் வர இயலாமல் போய்விட்டது. அவர்களுக்கெல்லாம் வருத்தம் இருக்கும். அவர்கள் அனைவரும் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவதற்கு நேரம் தேவை, காலம் தேவை. இப்படி ஊர் ஊராக என்னை இல்ல நிகழ்ச்சிகளுக்காக இழுத்தடிக்க வேண்டாம் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன்.
ஏறத்தாழ 22,000 மனுக்கள் வந்திருக்கின்றன. அவ்வளவையும் இன்றைக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டத்திலே டிஜிட்டைஸ் செய்து முடிப்பதற்கு ஒரு மாத காலம் எடுத்துக்கொண்டது. அதற்கடுத்து அந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற ஒரு சூழல். அதனால்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு என்னை வற்புறுத்த வேண்டாம் என்று நான் வலியுறுத்துவதுண்டு. ஆனாலும் ஒரு விதிவிலக்காக இந்த நிகழ்விலே நான் பங்கேற்று தம்பி அர்ஜுனன் அவர்களையும் சித்ரா அவர்களையும் வாழ்த்துகிற சூழல் அமைந்திருக்கிறது. மெத்த படித்தவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு யாரும் வழிகாட்ட தேவையில்லை. அவர்களின் இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும் என்று நான் நெஞ்சார வாழ்த்தி இந்த ஏற்பாடுகளை சிறப்புறச் செய்த தோழர்களையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி. மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.